சார் டாக்டர் கலாநிதி, நீங்கள் மருத்துவராகவும் இருக்கிறீங்க. அடிப்படையில் இதோட தொடர்ச்சியாகவும் பார்க்குறேன் இன்றைக்கி நடந்த நிகழ்வு, அதை தாண்டி இன்றைக்கி வந்து மருத்துவ உலகத்துக்கு மருத்துவர்கள் மட்டுமல்ல செவிலியர்கள், இப்போ சங்கங்கள்லேருந்து சொல்லக்கூடியதில் ஒரு போதுமான மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை ஒரு சங்கம் முன்வைக்கிறாங்க. பதினெட்டாயிரம் பேர் நியமிக்க வேண்டிய இடத்துல காலி பணியிடங்கள் நியமிக்கலை, அப்போ எங்களுக்கு வந்து அது ப்ரெஷராக பில்ட் ஆகுது அப்படின்றாங்க. இதுவும் சேர்த்து இதில் அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்று நடந்த இந்த விஷயத்துக்கு வந்து முதல்ல வந்து அமலோற்பநாதன் சார் சார் சொன்ன மாதிரி அந்த டாக்டர் விரைவில் குணம் பெற வேண்டும் அப்படின்றது ஒரு இதுவாக வச்சுக்கிறேன் என்னுடைய இது வேண்டதெல்லாம். அண்டு இது வந்து இப்போ மருத்துவர்கள் போதிய அளவு இல்லை அப்படின்றது வந்து கண்டிப்பாக அந்த இடங்கள் காலியாக இருக்கும் இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். அதில் வந்து இன்று இந்த மருத்துவர்கள் வந்து போய் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து
பேச்சுவார்த்தை நடந்துச்சு, அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது.
பேச்சுவார்த்தையும் நடந்தது. அதற்கு பிறகு வந்து சுமூகமாக முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அவங்க வச்ச கோரிக்கைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட்ஸ் வந்து ஃபில் பண்ணணும். அதே போல் வந்து இந்த கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட், அதாவது எப்படின்னா இப்போது ஒரு மருத்துவர் இப்போ அவர் வெளிநாடுகள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் ஒரு நாளைக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பேஷண்ட் அப்படின்றது தான் பார்ப்பாங்க. அதாவது அவர்கள் வேலை செய்யும் ஒரு எட்டு மணி நேரம் பண்ணுவோம்.
ஓகே
இப்போ இங்கே வந்து அதே நேரத்தில் ஒரு எண்பதுலேருந்து நூறு பேஷண்ட்ஸ் பார்க்குறது. ஏன்னா நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இருந்திருக்கேன் நான். ஸோ நீங்கள் வந்து நூறு பேஷண்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு பேஷண்ட்டுக்கு நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது. அதாவது நீங்கள் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து கவுன்சில் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு அப்படின்றது. உங்களுக்கு அரசு மருத்துவமனையில் அது பேசுவதற்கான அந்த போதுமான நேரம் உங்களுக்கு இருக்காது.
ஓகே ரைட் ம்
நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து பேஷண்ட்டை தான் பார்க்கணும். வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர் பேஷண்ட்டுன்னு வந்தாங்கன்னா சில சமயங்களில், அதாவது நான் சொல்கிறது வெல்ஃபேர் ஸ்டேட்ஸ், அங்கெல்லாம் வந்து பத்து மாதங்கள் வரை கூட வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்.
ம் ஓகே ம் ம்
அதாவது அவங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அந்த பத்து மாதத்தில் வந்து கேன்சரில் வந்து அவங்க இறந்தே கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் அது அப்படின்றதெல்லாம் அதிகமாக
இப்போ டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கு டூ த்ரீ மந்த்ஸ் எல்லாம் வெயிட் பண்ண வேண்டிய இதுதான் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்குது, அமெரிக்கன் கண்ட்ரீஸ் அமெரிக்காவில் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை.
கண்ட்ரீஸில் இருக்கிறது. அதாவது நீங்கள் அந்த வெல்ஃபேர் ஸ்டேட்ன்றதுல வந்து அந்த இது அந்த பிரச்சனை இருக்குது.
ஓகே
அங்கேயும் தனியார் மருத்துவமனைகள் இருக்குது. அங்கே வந்து ஆனால் பர்சன்டேஜ்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ரைட்.
Maybe only about five percent அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இல்லை, இங்கே இப்போ பொது மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நம்ம வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும், அதிலலாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த இடத்துல இருந்து தான் இப்போது நோயாளிகளுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு. ஒன்று தனியார் மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய கட்டணம் அதிகமாக இருக்குது, சமாளிக்க முடியாது அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று தனியார் மரு அரசு மருத்துவமனைகள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையாகவும் அதை நம்ம பார்க்கலாம் மருத்துவர்கள். ஏன்னா இங்கே நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்கணும்னா இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கூட இருக்குது, எக்ஸ்போஷரும் கூட இருக்குது. இவங்க நிறைய விதமான பேஷண்ட்ஸை பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இன்னும் கூட கூடுதலான அனுபவத்தோட ஒரு ட்ரீட் பண்ணக்கூடியதாக இருக்குது. நிறைய கிட்டத்தட்ட கடைசி நேரத்தில் தான் இங்கே வராங்க. அரசு மருத்துவமனை கைவிடப்படக்கூடியவங்க பல பேர் இங்கே வந்துடுறாங்க, அரசு மருத்துவமனைக்கு வர்றாங்க, அங்கேருந்து சரி செய்யப்பட்ட பொழுதும் போகுது. அப்போ அப்படி இடத்துல தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒர்க் ப்ரெஷர் ஒன்று இருக்கு இல்லையா, அதை எப்படி சரி பண்ணுறது? அது அது இல்லாமல் இந்த சிக்கல்கள் எப்படி தீருங்கிற ஒன்று கேள்வி வருது.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டே எடுத்தீங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் வரைக்கும் இது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
ஓகே,
இந்த பேஷண்ட் வந்து முதல்ல எடுத்த உடனே கிண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகல, அவங்க வந்து ஃபஸ்ட்டு எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
வரல.
அதுக்கப்புறமா அங்கே வந்து அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றது நமக்கு தெரியாது. அங்கே டயக்னோஸ் பண்ணியிருக்கான் பண்ணியிருக்கலாம். அதற்கு பிறகு அவர்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ காஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கலாம். அது என்ன நடந்ததுன்னு தெரியாது. அதற்கு பிறகு அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் போயிருக்காங்க.
Yes,
so Adyar cancer இன்ஸ்டியூட்டில் போய் பார்த்துட்டு அங்கேயும் டாக்டர்கள் வந்து பேசியிருக்காங்க. அண்ட் அதற்கு பிறகு கிண்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேன்சர் அப்படின்ற ஒரு டயக்னோசிஸ் நமக்கு வந்து என்ன விவரமும் தெரியாது, என்ன cancer என்ன ஸ்டேஜ் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது.
okay okay
ஆனால் இப்போ அமலோற்பநாதன் சார் சொன்ன மாதிரி அந்த கேன்சருக்குன்னு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்போ இந்த டாக்டர் வந்து ஒரு chemotherapy specialist.
okay
Mostly chemotherapy doctor வந்து ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ten to twenty percent of the cases தான் வந்து கியூரபிள்னு இருக்கும். அதாவது chemotherapy கொடுத்து ஒரு வியாதியை குணப்படுத்த முடியும் அப்படின்றது வந்து வெரி ஸ்மால் பர்சன்டேஜ்.
okay
மோஸ்ட்லி கீமோதெரப்பிக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னாலே it means it's a terminal illness. அதாவது இது வந்து கண்டிப்பாக மரணம்
okay, கொஞ்சம் தீவிரமாக அதை கவனிக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு அது வந்துட்டாங்க.
இல்லை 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 கவனிக்க வேண்டியதுன்றது இல்லை.
ஹெல்த் கிரிட்டிக்கல் தான்.
நீங்கள் வைத்தியம் பார்த்தால் ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் நீங்கள் வாழலாம். வைத்தியம் பார்க்கவில்லை என்றால் அதை விட
Palliative chemo.
Okay
குறைவான காலத்தில் நீங்கள் இறந்து விடுவீர்கள்.
okay,
அந்த எக்ஸ்ட்ரா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஒன் இயர் அப்படின்றதுக்காக அப்படின்றது தான் அந்த கீமோதெரப்பின்றது கொடுக்குறோம். நீங்கள் வந்து தனியார் மருத்துவமனைகளில் போனீங்கன்னா அந்த கீமோதெரப்பி அப்படின்றது வந்து மிக மிக expensive, very expensive.
expensive,
வேற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த treatment is free.
right, okay
So இப்போ இது வந்து எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதை வந்து ஆறு மாதமாக அவர் ட்ரீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
okay
அதற்கு பிறகு இவர் கிண்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டு அதற்கு பிறகு விருகம்பாக்கம்ல எங்கேயோ ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு.
okay
அதுக்கப்புறமா சவிதா ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. இங்கே யாரோ ஒரு ஒரு டாக்டர் வந்து இது இது நடக்கலாம். அதாவது ஒரு சில டாக்டர்கள், எல்லா டாக்டர்களும் கிடையாது.
okay. ரிப்போர்ட்டட் இது என்னன்னா, அவருடைய வாக்குமூலத்திலேருந்து இந்த காவல்துறை சொல்றதுல வர்றது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு மெடிக்கேஷன்ஸில் அப்படின்னு சொன்னதுலேருந்து தான் அவர் வந்து அஜிடேட் ஆயிருக்காரு. ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்க அம்மா கொடுத்த ட்ரீட்மெண்ட்னால சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்பட்டிருக்கு, அந்த மெடிக்கேஷன் வந்து தவறாக இருந்திருக்குங்கிற ஒரு ஒரு புள்ளியில தான் அவருக்கு அஜிடேட் ஆயிருக்காரு.
இல்லை எனக்கு
அது அது தொடர்பாக பேச வந்திருக்காரு. அவரோட சொல்றதுலேருந்து அவங்க வந்து வழியில் துடிக்கிறப்ப நான் இங்கே வந்து உங்களால் தான் ஆச்சுன்னு சொல்லி இங்கே அந்த இடத்துல இருந்து அந்த முரண் வந்திருக்குன்றாங்க.
இல்லை அந்த முரண் வர்றதுக்கு அதாவது விசாரித்து பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சே வந்து சில டாக்டர்ஸ்
இது எல்லாமே ரிப்போர்ட்டட் தான். இது அவருடைய வாக்கு மூலமாக, இது பேட்டியாலாம் ஒன்றும் வரல இது வரைக்கும்.
இல்லை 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 அதாவது இது வந்து எப்படின்னா ஒரு சில டாக்டர்ஸ் வந்து அந்த பேஷண்ட் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் எக்ஸைட்டடாக அஜிடேட்டடாக இருந்திருக்கலாம்.
Yes,
அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து அவர் இல்லை இல்லைப்பா இது ஒன்றும் பண்ண முடியாது, ஏற்கனவே பார்த்தவங்க தப்பாக பார்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு பாணியில் பதில் சொல்லியிருக்கலாம்.
okay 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 okay
but இது வந்து எப்படின்னா நீங்கள் இது விசாரிச்சாதான் தெரியும்.
right.
ஏன்னா இது மாதிரி ஒரு மருத்துவர் சொல்வது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான இது. ஏன்னா அங்கே வந்து என்ன நிலைமையில் அங்கே போயிருந்தாங்க, ஏன்னா நீங்கள் நாளாக நாளாக அந்த நோயின் தன்மையை பொறுத்து
ஆனால் இது நிறைய ரிப்போர்ட் ஆகுது. இந்த கேஸில் என்னன்றது எனக்கு கிளாரிட்டி இல்லைனாலும் டாக்டர் சொன்ன மாதிரி செகண்ட் ஒப்பீனியனோ தேர்ட் ஒப்பீனியனோ போகும்போது அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் முற்றிலும் மாறானதாக முரணானதாகவும் இருக்குது. சில நேரம் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் இருக்குது. வெவ்வேறு வழக்கு இதில் கேசஸில் சொல்கிறேன் நான்.
இல்லை, நான் வந்து இப்போ உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது இப்போ வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு, ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க.
எஸ்,
ஒரு ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் போகிறீங்கன்னா அங்கே ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கோ அந்த ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணுறதுக்கோ ஃபெசிலிட்டிஸே இருக்காது.
ஓகே
அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து இங்கே எங்களால் வைத்தியம் பார்க்க முடியாது, நீங்கள் வந்து உடனே இதற்கு ஃபெசிலிட்டி பக்கத்தில் என்ன இருக்கோ அதற்கு உடனே போங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதார பொருளாதாரம் இல்லை.
ஓகே
ஸோ அப்போ அரசு மருத்துவமனைக்கு போங்க அப்படின்னா அது வந்து எங்களால் அது அது வந்து இப்போது எதுவும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது நாங்கள் வந்து இப்போ ஒரு பே பேஷண்ட்டோடைய அட்டெண்டர்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட நாங்கள் பேசி இதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம்.
சரி, right, okay okay
அதற்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, எய்தர் இமீடியட்லி ஆர் ஒரு சில நே மணி நேரங்களில் அவர் இறந்துட்டா அவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள்னு வர்றப்போ அவர்கள் வந்து நீங்கள் வந்து சொ இது மாதிரி சொன்னாங்க, நான் வந்து கேட்டேன் சீரியஸாக இருக்கா அப்படின்னு கேட்டேன், எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னாங்க அது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறப்போ இப்போ சொன்னாங்க இல்லைங்களா எமோஷன் அப்படின்றது.
okay right, yes,
so ரெண்டு விதமான இது இருக்குது. ஒன்று வந்து இமீடியட் டெத், அது மாதிரி இருக்கிறப்போ வந்து இமீடியட்டாக ஆங்கர் வரும், அந்த டைமில் ஏதாவது அந்த hospital அடித்து உடைப்பாங்க அப்படின்றது இருக்கும்.
ஓகே, yes yes
இந்த கேன்சர் போன்ற வியாதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா they go through multiple stages of emotion.
yes,
அதாவது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு டினையல், எனக்கா எனக்கு இந்த கேன்சரே வந்திருக்கிறதுக்கு வராது, நான் நல்லாவா இருந்தேன், நான் வந்து சிகரெட் பிடிச்சதில்லை, நான் வந்து குடிச்சதில்லை, எனக்கு ஏன் இது வரணும் அப்படின்ற அந்த டினையல். அதுக்கப்புறமா கோவம் வரும், எனக்கு இது மாதிரி பண்ணிட்டு எனக்கு அது ஆண்டவன் மேலே கோபம் வரலாம், கட டாக்டர் மேலே கோபம் வரலாம், அது மாதிரின்றது.
okay okay
அதுக்கப்புறமா வந்து ஒரு டிப்ரெஷன், அதாவது இதுதான் அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறமா மரணம் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படின்ற அந்த புரிதல் வந்ததுக்கப்புறமா ஒரு டிப்ரெஷன் வரும், அதுக்கப்புறமா ஒரு அக்செப்டன்ஸ்.
okay
இதுதான் வந்து stages of that thing.
okay,
So இப்போ இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு அவர் அதாவது அவருக்கு அவங்க அம்மா மேலே இருக்கும் பாசம் அப்படின்றது புரியுது.
yes,
ஆனால் அது ஒரு மருத்துவர் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் செய்வதற்கு அந்த அதை எந்த விதத்திலுமே வந்து அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியாது, அது முடியாது.
நிச்சயமா அது அதை வந்து நம்ம எந்த விதத்துலையும் எஸ் அதை ஜஸ்டிஃபையும் பண்ண முடியாது. ஆனால் அவர் சூழலில் இப்போ அவங்க அப்பா மூணு மாதத்துக்கு முன்னாடி இறந்துருக்கிறாரு, அம்மா இது அப்படின்றப்ப அடுத்தடுத்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அது ஏதாவது வந்திருக்காங்கிறதும் தெரியல. நான் டாக்டர் okay
இல்லை, அதுக்கு நீங்கள் அதுக்காக தான் இப்போ வந்து அவர்கள் ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிறது வந்து இந்த கவுன்சிலிங். ஏன்னா டாக்டருங்க வந்து ஒவ்வொரு பேஷண்ட் கூடயும் போய் உட்காந்துட்டு பேச முடியாது.
okay yes
அதற்கு இந்த பேஷண்ட்டுக்கு வந்து இந்த மெடிசன் வந்து பற்றியும் அவர்களுடைய நிலைமை பற்றியும் பேசுவதற்காக என்று வெளிநாடுகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி கவுன்சிலிங்க்குன்னு சொல்லிட்டு ஆட்கள் இருக்கிறார்கள்.
okay okay okay
அதே போல் வந்து இங்கே நம்ம அரசு மருத்துவமனைகளில் கொண்டு வரணும்.
என்ன சொல்யூஷன்?